வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது தமிழ்நாட்டில் கொப்பரை தேங்காய் விற்பனை நிலவரம் பற்றி பார்க்கலாம். Erode மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் இன்று 5/9/2020 நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 86,000 கிலோ கொப்பரை 88 லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகமானது. முதல் தர கொப்பரை 936 மூட்டைகள் ஏலம் விடப்பட்டதில் கிலோ ஒன்றிற்கு அதிகபட்ச விலை 110 ரூபாய் 65 காசுகளுக்கும், குறைந்தபட்ச விலை 102 ரூபாய் 99 காசுகளுக்கும், சராசரி விலை 109 ரூபாய் 65 காசுகளுக்கும் வர்த்தகமானது. இரண்டாம் தர கொப்பரை 837 மூட்டைகள் ஏலம் விடப்பட்டதில் கிலோ ஒன்றிற்கு அதிகபட்ச விலை 106 ரூபாய் 88 காசுகளுக்கும், குறைந்தபட்ச விலை 33 ரூபாய் 39 காசுகளுக்கும், சராசரி விலை 97 ரூபாய் 75 காசுகளுக்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.